Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில்
தபா ஸ்டைல் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வித்தியாசமாக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சரி, இப்போ இந்த முட்டை குழம்பை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு 4 முட்டையை ஒரு பவுலில் போட்டு வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வைங்க. அப்படி வேக வச்சா முட்டை விரிசல் இல்லாமல் வரும். இப்போ முட்டை வெந்த முட்டையை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு அங்கங்கே லைட்டாக குத்தி விட்டுக்கோங்க. குத்தி விட்டால் முட்டை உப்பு மசாலாம் பிடிச்சி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ முட்டையை லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக எண்ணெயில் பொரிய விட்டுட்டு நம்ம வேக வச்ச முட்டையை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் பரட்டி விடுங்க. அதில் இருக்கிற மசாலா உப்பு எல்லாமே முட்டையில் கொஞ்சம் சேர்ந்துக்கிடும். கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் முட்டையை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஃப்ரை பண்ண பெரிய வெங்காயம் 1, 3 பச்சை மிளகாய், 10 முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். அரைச்ச மசாலா தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஃப்ரைங் பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பட்டை ஒரு இன்ச் அளவுக்கு 2 ஏலக்காய் போட்டு சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப கோல்டன் கலரில் வதக்கணுங்கிறது கிடையாது. வெங்காய பேஸ்ட்டை கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அடுத்து ஒரு 2 தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து அந்த தக்காளி சாறையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். தக்காளி பழம் கொஞ்சம் எண்ணெய் பட்டு வர்ற அளவுக்கு வதங்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்கினதும் இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் சீரக பொடி, கால் டீஸ்பூன் மட்டும் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு மசாலா பொடியும் தக்காளி ஆனியன் பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ண வேணாம். பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும்.
பேஸ்ட் கொஞ்சம் எண்ணெய் பட்டு வர்ற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய், முந்திரி பருப்பு, வெங்காய பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிக்கோங்க. அது போக தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றின பிறகு குழம்பு மிக்சர் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்து ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. குழம்ப கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற 4 முட்டையையும் குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புல முட்டையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டதும் அடுத்து ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிடத்துலேயே குழம்பு வெந்துடும். வெந்து எண்ணெய் பட்டு வந்துடும். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது டேஸ்டான தபா ஸ்டைல் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இந்த குழம்ப நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.